Vijayadasami, Durga தேவியார் Mahishasura ஐ வென்ற தினம். தீமையை வெல்லும் நன்மையின் திருநாள் இது. இருளை அகற்றும் ஒளி, அகங்காரத்தை வெல்லும் பக்தி. தெய்வீக சக்தி எப்போதும் தர்மத்தை காக்கிறது என்பதை இந்த நாள் நினைவூட்டுகிறது. Vijayadasami நாளில் குழந்தைகள் முதற் கல்வியைத் தொடங்குகிறார்கள். அரிசி மேல் ஓம் எழுதி குருவின் ஆசீர்வாதத்துடன் புதிய கற்றல் ஆரம்பமாகிறது. இசை, கலை, கல்வி அனைத்தும் இந்நாளில் புது உற்சாகத்துடன் துவங்கப்படுகின்றன. இதே நாளில் Rama Ravana ஐ வென்று தர்மத்தின் வெற்றியை நிலைநாட்டினார். பொறுமை, தைரியம், நீதிமுறை ஆகியவை எப்போதும் வெற்றி பெறும் என்பதை இந்த வரலாறு உலகிற்கு கற்றுத் தருகிறது. தர்மம் எப்போதும் அதர்மத்தை வெல்லும். மாலை நேரத்தில் கோயில் வளாகம் எண்ணற்ற விளக்குகளால் ஒளிர்கிறது. கோபுரத்தின் நிழலில் மணி ஒலிகள் ஒலிக்க பக்தர்கள் பக்தியோடு வழிபடுகின்றனர். சத்தியமும் நன்மையும் சோதனைகளை சந்தித்தாலும் இறுதியில் அவையே வெற்றி பெறும் என்ற நித்தியச் செய்தி Vijayadasami.